வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டென்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் அலகு ஐந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் இந்த சாப்டர் பற்றி பார்க்கலாம். இதில் முக்கியமானதில் ஹைலைட் பண்ணியிருக்கேன், அதை மட்டும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன், அறிமுகம். அறிமுகம்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த ச சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களை ரெண்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து சம் சீர்திருத்த இயக்கங்கள், இன்னொன்று வந்து மீட்டெடுப்பு புத் சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கங்கள். இந்த சீர்திருத்த இயக்கங்கள்லாம் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், அலிகார் இயக்கம். இது மூணு வந்து சீர்திருத்த இயக்கங்களும். சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கங்கள்லாம் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண மிஷன், தியோபந்த் இயக்கம். இது மூணு வந்து சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை தவிர வேறு யார் யாரெல்லாம் வந்து இந்த சீர்திருத்த இயக்கங்களில் பங்கெடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூனேயில் வந்து ஜோதிபா பூலே, கேரளாவில் நாராயணகுரு ஐயங்காளி, தமிழகத்தில் ராமலிங்க அடிகள், அயோத்திதாசர். ஸோ இவங்க யார் யார் எந்தெந்த ஊர் அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. பூனேயில் ஜோதிபா பூலே, கேரளாவில் நாராயணகுருவும் ஐயங்காளி, இவங்க ரெண்டு பேர் கேரளாவை சேர்ந்தவங்க. தமிழகத்தில் ராமலிங்க அடிகள், அயோத்திதாசர். இதெல்லாம் இவங்களெல்லாம் பற்றி இந்த சாப்டரில் பார்க்க போகிறோம். ஸோ இது அறிமுகத்தில் இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் ஏழு டாபிக் இருக்குது. இப்போ first topic five point one, அதை ஃபஸ்ட்டு இதுலேருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள் என்னென்ன இருந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ராஜாராம் மோகன் ராயும் பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜம்னாவே நமக்கு தெரியும் யார்? ராஜாராம் மோகன் ராய். எந்த வருஷம்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு. ஸோ இந்த ராஜாராம் மோகன் ராய் பிறந்த வருடம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு. இவர் வந்து வங்காள மொழி, இவர் வங்காளத்தை சேர்ந்தவர். ஸோ வங்காளத்தில் மொழி புலமை, தாய்மொழி வந்து வங்காளம் தான். ஸோ அதை தவிர இவருக்கு என்னென்ன லாங்குவேஜ்லாம் தெரியும்னு பார்த்தீங்கன்னா, சமஸ்கிருதம், அரபு, பார் அரபு, அப்புறம் பாரசீகம், ஆங்கிலம், இந்த லாங்குவேஜஸ்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரோட கோட்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு வந்து எதிர்க்கிறது. இதுதான் இவரோட கோட்பாடு. ஸோ ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு, இதுதான் யார்? ராஜாராம் மோகன் ராயோட கோட்பாடு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதில் பிற ஸோ ராஜாராம் மோகன் ராய் நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் அவுட் ஆகிறது என்னது? பிரம்ம சமாஜம். அடுத்து வந்து இது சதி உடன்கட்டை ஏறும் அந்த இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணது வில்லியம் பெண்டிங் பிரபு. சட்டம் இயற்றுறதுக்கு ஊண்டுகோலாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜாராம் மோகன் ராய் தான். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதில் தலைமை ஆளுநராக இருந்தது யார்? வில்லியம் பெண்டிங் பிரபு. அவர் வந்து சதி எனும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றுவதில் ராஜாராம் மோகன் ராய் தான் முக்கிய பங்கு வகித்திருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் பிரம்ம சமாஜத்தை நிறுவி ஆகஸ்ட் இருபதில் கல்கத்தாவில் ஒரு கோயிலையும் கட்டுறாரு. ஸோ எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில். ஸோ பிரம்ம சமாஜம் ஸ்டார்ட் பண்ணது எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபது. ஸோ நீங்கள் அந்த டே தேதி வந்து இருபதாம் தேதி, ஆகஸ்ட்டுன்றது எட்டாவது மாதம். ஸோ இருபது எட்டு இருபத்தி எட்டு. ஸோ கரெக்டாக ஒரு இருபது எட்டு இருபத்தி எட்டு அப்படின்ற மாதிரி வரும். கல்கத்தாவில் கட்டுறாரு. ஓகேங்களா? ஸோ அந்த இவரோட கோட்பாடு என்ன சொல்லியிருக்கேன்? உருவ வழிபாடு எதிர்க்கிறது, ஒரு கடவுள் கோட்பாடு தான். ஸோ அதை அந்த கோயில் கல்கத்தாவில் கோயில் கட்டினால அந்த கோயிலில் எப்படி இருக்குன்னா உருவ சிலைகளை எதுவுமே இருக்காது. எந்த ஒரு மதத்தையும் ஏள ஏளனமாகவோ அவமானமாகவோ பேசக்கூடாது அல்லது மறைமுகமாக குறிப்பிடலாகாது, அந்த மாதிரிலாம் எழுதி வச்சுருக்காங்க. ஸோ அந்த அவரோட கோட்பாடை வந்து அந்த கோயிலில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பார்.
அதுக்கடுத்து மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். ஸோ ராஜாராம் மோகன் ராய் வந்து இரண்டாம் அக்பர் இருக்காருல்ல, அவருக்கு வந்து ஓய்வூதியம் கேட்கறதுக்காக லண்டன் போயிருப்பார். ஸோ அங்கே வந்து பிரிஸ்டல் அப்படின்ற இடத் பிளேஸில் வந்து மரணம் அடைஞ்சிருவார். எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் இறந்து போயிருப்பார். ஸோ அவர் இறந்ததுக்கப்புறம் இந்த பிரம்ம சமாஜத்தை வழிநடத்துறதுக்கு யார் வராருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார்ல, அவரோட அப்பா தேவேந்திரநாத் தாகூர் வந்து வராரு. இந்த இயக்கத்தை எடுத்து நடத்தலாம்னு சொல்லிட்டு அவர் தான் க தலைமை தாங்குறாரு. யார்? தேவேந்திரநாத் தாகூர். அவர் என்ன சொல்கிறாருன்னா நாலு கொள்கைகளை எடுத்து வைக்கிறார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து ஒருத்தர் மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நாலு இது இருக்கும். அது ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட் கிடையாது. அதுக்கப்புறம் அவர் நடத்திட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் இடையில உள்ள வராரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேசவ் சந்திரசென். எப்போ உள்ள வராருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் உள்ள வராரு. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுனா நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? சிப்பாய் கலகம், அந்த முதல் இந்திய சுதந்திர போர், நிறைய ரிவோல்ட் அந்த சொல்லுவோம்ல, அந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அந்த பிளவு நடக்கும்போது யார்? கேசவ் சந்திரன் உள்ளே வராரு. ஸோ இவர் உள்ளே வந்தோடனே என்ன ஆகும்னா, இந்த ஏன் அந்த பிளவுன்ற வேர்டு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ இந்த கேசவ சந்திரசென் உள்ளே வரும்போதும் இந்த பிரம்ம சமாஜம் பிளவு ஏற்படும். ஸோ அதுக்காக அந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அந்த இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் உள்ளே வராரு? கேசவ சந்திரசென் உள்ளே வராரு. ஸோ உள்ளே வந்தவனையுமே அதுக்கடுத்து ஒரு ஒம்பது மாதத்தில் ஒம்பது வருஷத்தில் என்ன ஆகுது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் என்ன ஆகுதுன்னா இந்த பிரம்ம சமாஜ உறுப்பினர்களில் பிளவு ஏற்படுது. யார் வந்தவனையும் கேசவ சந்திரசென் வந்தவனையுமே. ஏன் அப்படின்னா இவர் தேவேந்திரநாத் தாகூர் தலைமை ஏற்றிருக்கார். அவர் வந்து எப்படின்னா ஒரு மிதவாத சீர்திருத்தவாதி, அமைதியான போக்கில் மெதுவாக நடந்தாலும் பரவாயில்ல, சைலண்ட்டாக இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த இளைஞர்களுக்கெலாம் வந்து ஃபாஸ்ட்டாக நடக்கணும் லோ அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ள வந்து ஒரு முரண்பாடு ஏற்படுது. எப்போது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் ஏற்படுது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாருன்னா தேவேந்திரநாத் தாகூர் இதுக்கு மேலே உங்களால் உங்கள் கூட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தனியாக வெளில வந்து என்ன பண்ணுறாரு, இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்றத உருவாக்குறாரு. இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்றத உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் சாரி ஆ கேசவ் சந்திரசென் தான் என்ன பண்ணுறாருன்னா இந்த சமாஜத்தை பிரம்ம சமாஜத்துலேருந்து வெளியே வந்து இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்றத உருவாக்குறாரு. கேசவ் சந்திரசென் தான் என்ன பண்ணுறாரு, இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்றது உருவாக்குறாரு. அப்புறம் தேவேந்திரநாத் தாகூர் என்ன பண்ணுறாருன்னா ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்றத உருவாக்குறாரு. தேவேந்திரநாத் தாகூர் என்ன பண்ணுறாரு, தேவன் அப்படின்னா ஆதி, தேவன் தான் எல்லாமே சொல்லுவோமா. ஸோ அவர் ஆதினா என்ன முதல்னு சொல்லுவோம். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவேந்திரநாத் தாகூர் தான் ஆதி பிரம்ம சமாஜம். கேசவ் சந்திரசென் வந்து இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்றது உருவாக்குறாரு. ஸோ அந்த மாதிரி நல்லா போயிட்டுருக்கும்போது இந்த கேசவ் சந்திரசென் என்ன பண்ணுறாருன்னா அவர் குழந்தை திருமணத்துக்கு எதிர்த்து நிறைய கண்டனமாக தெரிவித்தாலும் அவரோட சொந்த பொண்ணு, அதாவது பதினாலு வயசு பொண்ணை வந்து இந்திய இளவரசன் ஒருவருக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துட்றாரு. ஸோ அதனால் அந்த உறுப்பினர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதை பார்த்து குழந்தை திருமணத்தை எதிர்க்கிறவரே அங்கே அவரோட குழ அவரோட குழந்தைய வந்து குழந்தை திருமணம் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்றனால பயங்கர எதிர்ப்பு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவரோட இதுலேருந்து வெளியில் வந்து இந்த இந்திய பிரம்ம சமாஜம் அவரோட ஆரம்பிச்சார்ல இந்திய பிரம்ம சமாஜம், அதுலேருந்து விலகி அந்த உறுப்பினர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சாதாரண சமாஜ் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. ஸோ பிரம்ம சமாஜம் புரியுதுங்களா? இப்போ ஏன் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பிளவுன்னு சொல்லி சொன்னேன்னு, ஃபஸ்ட்டு பிரம்ம சமாஜம்னு ஒன்று வர ஒன்று உருவாகுது. அவர் ராஜாராம் மோகன் ராய் இறந்ததுக்கப்புறம் தேவேந்திரநாத் தாகூர் வராரு. அவர் வந்தவரும் கேசவ சந்திரசன் உள்ளே வராரு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் உள்ளே வராரு. அறுபத்தி ஆறில் பிளவு ஏற்படுது. ஸோ தேவேந்திரநாத் தாகூர் என்ன பண்ணுறாரு, ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் கேசவ சந்திரசன் என்ன பண்ணுறாருன்னா இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்றத உருவாக்குறாரு. அப்புறம் அவர் குழந்தைங்க வந்து குழந்தை திருமணம் பண்ணி கொடுக்குற அவர் அவர் பொண்ணை வந்து குழந்தை திருமணம் பண்ணி கொடுக்குறனால அவங்க அந்த இந்திய பிரம்ம சமாஜத்தில் இருக்கிறவங்க வெளியில் வந்து சாதாரண சமாஜம் அப்படின்னு ஒன்று உருவாக்குறாங்க. ஸோ இதான் இதில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒரு டைம் ரீட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு புரியும். அடுத்து வந்து ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். இவர் யாருன்னா வித்யாசாகர் அப்படின்னு வங்காளத்தை சேர்ந்தவர். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர்னா யார்? வங்காளத்தை சேர்ந்தவர். இவர் என்ன பண்ணுறாருன்னா இந்து மறைநூல்களை முற்போக்கானவை அப்படின்றது, அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா மேலை நாட்டு பகுத்தறிவு சிந்தனைகளின் துணையை நாடி, அதாவது ராஜாராம் மோகன் ராயும் மற்றவர்களும் ச சமூகத்தை திருத்துவதற்கு மேலை நாட்டு பகுத்தறிவு சிந்தனைகளின் துணையை நாடிய போது அவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்க அந்த கருத்துக்கள் சிந்தனைகள்லாம் எடுத்துகிட்டு வரும்போது இந்த ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் இவர் என்ன சொல்கிறாருன்னா இந்து மறைநூல்களே முற்போக்கானவை, நம்ம நூல் தான் வந்து இந்த இதுக்கெல்லாமே வந்து பகுத்தறிவு சிந்தனைக்கு முற்போக்கானது, நீங்கள் ஏன் மேலை நாட்டு இதெல்லாம் உள்ளே கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. ஸோ இந்து மறைநூல்களே முற்போக்கானவை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இவர் வந்து வங்காளத்தை சேர்ந்தவர். இவரும் சேம் அதே தான், விதவைகளை எரிப்பதும் விதவை மறுமணத்தை தடை செய்வதும் அதுக்கெல்லாம் எதிர்த்து அதெல்லாம் வந்து இந்து மறைநூல்களே வந்து என்பதற்கு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதற்கு இந்து மறைநூல்களிலிருந்தே சான்றுகளை முன்வைத்தார். அந்த இந்து மறைநூல்கள் தான் முற்போக்கானவே சொல்கிறாங்களா. ஸோ ஒன்று ஒன்றுக்கு அதுலேருந்து இந்து மறை நம்ம நூல்கள்லேயே இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி எடுத்து எடுத்து சான்றுகளை முன்வைக்கிறார். அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்கிறாங்கன்னா நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி அப்படின்றாங்க. நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி. அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் மறுமண சீர்திருத்த சட்டம், விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றுறதற்கு முக்கிய காரணமாக இருக்கார். யார்? ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஸோ we Ishwar Chandra வித்யாசாகர்னால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னா விதவை மறுமண சட்டம், வித்யாசாகர் விதவை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வித்யாசாகர் விதவை மறுமண சட்டம் எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இவர் முக்கியமானது. ராஜாராம் மோகன் ராயினா என்ன ஞாபகம் வரும்? சதி ஞாபகம் வருமா? ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது. ஸோ அதே மாதிரி ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர்னா என்ன ஸ்ட்ரைக் அவுட் ஆகணும்? விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இது டிஃபால்ட்டாக ம மைண்டில் ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் வந்து திருமண வயது சட்டம் இயற்றுறாங்க ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில்.
இந்த திருமண வயது சட்டம் கொண்டு வந்த பெருமை யாருன்னா இவர் தான், வித்யாசாகர் தான் சேரும். ஸோ விதவை மறுமண சட்டம், விதவை மறுமண மேரேஜ் ரிலேட்டடாக எது வந்தாலுமே வித்யாசாகர் ஞாபகம் வச்சுக்கோங்க. விதவை மறுமண சட்டம், திருமண திருமண வயது சட்டம் எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் திருமண வயது சட்டம் கொண்டு வராங்க. அப்போ வந்து திருமணத்துக்கான வயது வந்து பத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பன்னெண்டு அப்படின்னாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பதிமூணு அப்படின்னு சொல்லி உயர்த்தப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பன்னெண்டும் ஆயிரத்தி எட்நூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பதிமூணு அப்படின்னு கொண்டு வராங்க. பட் இந்த மாதிரி கொண்டு வந்தால் பதிமூணு கொண்டு வந்தாலுமே இது வந்து படித்தவங்களுக்கு மட்டும்தான் இது அதோட இது இம்பேக்ட் இருந்துச்சு. மற்றபடி அதாவது பேப்பரில் மட்டும்தான் இருந்துச்சு, நடைமுறையில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரார்த்தனை சமாஜம். பிரார்த்தனை சமாஜம் அப்படின்னா யார் ஞாபகம்னா ஆத்மராம் பாண்டுரங். பிரார்த்தனை சமாஜம் ஆத் ஆத்மராம் பாண்டுரங்.